குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இன்று இந்த பதிவில் பிறக்கவிருக்கும் புது வருடம் 2026இல் அரசு வேலை கிடைக்க மிகவும் பிரகாசமான வாய்ப்பு உள்ள அதிர்ஷ்டசாலிகள் யார் யார் என்பதை பற்றித்தான் பார்க்க உள்ளோம். இன்று படித்து பட்டம் பெற்ற பலரின் மிகப்பெரிய கனவு அரசு வேலைதான். அப்படிப்பட்ட அரசு வேலை இந்த ஆண்டு 2026இல் எந்தெந்த ராசியினருக்கு சாத்தியமாக உள்ளது என்று தெரிந்து கொள்ள வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். ரிஷபம், மிதுனம், துலாம் மற்றும் மகரம் ஆகிய 4 ராசியினருக்கு அரசு வேலை என்னும் பிரம்மாண்டமான அஸ்திரம் கிடைக்கும் யோகம் பிரகாசமாய் உள்ளது. 2026இல் இந்த 4 ராசியினர் பெறும் பலன்கள் யாவை என ஒன்றன் பின் ஒன்றாக வரிசையாக பார்க்கலாம் வாங்க. ரிஷபம். அன்பான ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் 2026இல் திருமணம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். தன லாபம் உண்டு. மாணவர்களுக்கு வெற்றிகரமான ஆண்டு இது. போட்டித் தேர்வுகளுக்கு படித்து கொண்டிருப்போருக்கு இந்த ஆண்டு இறுதிக்குள் வேலை நிச்சயம் கிடைக்கும். தாயின் உடல்நலத்தில் கவனம் தேவை. தொழில் அல்லது வேலையில் அலைச்சல் அதிகரிக்கும். பண விஷயத்தில் கவனம் தேவை. தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். தொழில் அல்லது வேலையில் அலைச்சல் இருந்தாலும் இந்த வருடம் உங்களுக்கு தொழில் அல்லது வேலையில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள். வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் அடிக்கடி பழுது அடையும். வண்டி வாகனம், வீடு, மனை போன்றவை வாங்க நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அவை வாங்குவதில் தடை தாமதம் ஏற்படும். தடைகள் நீங்க மற்றும் தாயின் உடல் நலம் மேம்பட தினமும் விநாயகரை வணங்கி வரவும். நீங்கள் எடுக்கும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு உங்களின் காரியங்களை மேற்கொண்டால் வெற்றி நிச்சயம்.
உதாரணமாக, திருமணத்திற்கு வரன் பார்க்க செல்லுகிறீர்கள் அல்லது புதிதாக வண்டி வாகனம், வீடு, மனை உள்ளிட்டவைகள் வாங்க புறப்படுகிறீர்கள் அல்லது தேர்வு எழுத செல்கிறீர்கள் அல்லது புதிய வேலை, புதிய தொழில் போன்று உங்கள் வாழ்வில் முக்கியமான எந்த காரியத்தை தொடங்கும் முன்னும் அருகில் உள்ள விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு தொடங்கினால் அதில் நீங்கள் வெற்றி பெறுவதை யாராலும் தடுக்க முடியாது. இந்த 2026 புது வருடம் ரிஷபராசியினருக்கு ஒரு சிறப்பான ஆண்டாக அமையும். மிதுனம். அன்பான மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் 2026 உங்களின் கடின உழைப்பால் உங்களின் தொழில் அல்லது வேலையில் மிக பெரிய முன்னேற்றத்தை அடைவீர்கள். வேலை அல்லது தொழிலுக்காக அதிக செலவழிக்க வேண்டி வரும். இந்த ஆண்டு அதிகப்படியான பண விரயம் உண்டாகும். மேலும் தூக்கத்தை தொலைத்து ஓய்வின்றி உழைக்க வேண்டி வரும். இளைய சகோதரர் மற்றும் தாயின் உடல் நலத்தில் கவனம் தேவை. எடுக்கும் புதிய முயற்சிகள் தடை தாமதமின்றி வெற்றி பெற விநாயகரை வேண்டி வணங்கி பிறகு முயற்சியை தொடங்கவும். சிறு ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்வீர்கள். தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். முதல் 6 மாதங்கள் அடிக்கடி உடல்நல தொந்தரவு ஏற்படும். ஆண்டின் பிற்பாதியில் போட்டித் தேர்வுகளுக்கு முயற்சி செய்வோருக்கு தேர்வில் வெற்றி கிடைக்கும். ஆண்டின் பிற்பாதியில் உடல் நலம் சீராகும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைக்கும். கடன் பிரச்சனை தீரும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் தரும் மிகவும் சிறப்பான ஆண்டாக அமையும்.
துலாம். அன்பான துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற புது வருடம் 2026 துலாம் ராசி அன்பர்களுக்கு வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. படிப்பு அல்லது வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல விரும்பினால் அதற்கு சரியான தருணம் இதுவே. நீங்கள் தொடும் காரியம் அனைத்தும் பொன்னாகும். புதிய முயற்சிகள் வெற்றியை தரும். இளைய சகோதரரால் ஆதாயம் உண்டு. திருமணம் உள்ளிட்ட சுப காரியங்கள் உண்டாகும். புத்திர பாக்கியம் உண்டு. எதிரிகளை வெல்லும் ஆற்றல் உண்டு. கடன் பிரச்சனை தீரும். ஆண்டின் பிற்பாதியில் வீடு, மனை, வண்டி, வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. மாணவர்களுக்கு பொற்காலம் இது. படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். போட்டித் தேர்வுகளில் வென்று காட்டும் நேரம் இது. தெய்வ நம்பிக்கை அதிகரிக்கும். தெய்வ ஸ்தலங்களுக்கு சுற்றுலா சென்று வருவீர்கள். தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளை வணங்கி வாருங்கள். பிறக்கவிருக்கும் புது வருடம் 2026 உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சிகரமான வெற்றி ஆண்டாக அமையும்.
மகரம். அன்பான மகர ராசி அன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வருகின்ற 2026 புது வருடம் உங்களின் புதிய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இளைய சகோதரரால் ஆதாயம் உண்டு. தொலைதூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. மாணவர்களுக்கு பொற்காலம் இது. படிப்பில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். உயர்கல்வி பயிலும் யோகம் உண்டு. போட்டித் தேர்வுகளில் வென்று காட்டும் நேரம் இது. படிப்பு அல்லது வேலைக்காக வெளியூர் அல்லது வெளிநாடு சென்று வருவீர்கள். எதிரிகளை வெல்லும் வல்லமை பெறுவீர்கள். திருமண பேச்சுவார்த்தைகளில் தடை தாமதம் உண்டாகும். குடும்பத்தில் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். வண்டி வாகனங்களில் செல்லும் போது கவனம் தேவை. அனுதினமும் பிள்ளையாரை வணங்கி வாருங்கள். நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் செய்யவும். உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மறக்காமல் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி. கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துகள். சுபம்.